தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சதப்படசாமி, ஏன்டா இவ்வளவு அழகா பிறந்தனும்? என்னம்மா என்ன பொம்பளைக்கு யாருனாச்சும் இந்த ஊர்ல இருக்கிறாங்களா? ஒரே பொம்பளை கூட இல்ல. இந்த டோர் சீலைக்கு வச்சு கட்டுறீங்க இருக்கிறாங்களா? அவங்க எப்படி பட்டு புடவை?
காஞ்சிபுரம் பட்டு.
நான் காஞ்சிபுரம் போய் பட்டு புடவை எடுத்தேன். இந்த பொம்பளைங்கெல்லாம் கூடி கூடி பேசிக்கிறாங்க. சக்கால தேர் முண்டைங்க எங்க இருந்தா வந்தாலும் புடக்காளியில அவன் நடையழகண்ண, அவன் உடையழகண்ண, அவன் காலு குண்டையழகண்ண.
கெண்டை கெண்டை.
ஏ மல்லிப்பூ ரேட்டு ஓவரா போச்சுங்க. பின்னால போய் மூத்தோட போகும்போது அம்மா எருக்கும்பூ பறிச்சுட்டு வந்தாங்க. அம்மா பசங்களா சேர்ந்துக்கணும் என்னை அந்த அளவுக்கு லவ் பண்றாங்க.
அரளிப்பூ அரளிப்பூ.
I love you. என்ன இங்கேயும் ஒரு பழம், அடியிலையும் ஒரு பழம்.
Love you to hair style, love you to hair style.
கேஸும் இல்லை, சிலிண்டரும் இல்லை. என்ன கேஸ் எடுப்போம் பாரு, இத்தனை பொம்பளைக்கு தாங்கல பாத்தியா? பசங்க லவ்க்குன்னு ஏமான ஆசைப்பட்டாங்க.
பூ பூ பூக்கள் உண்டு போட்டு.
லவ் இப்ப கேன்சல் ஆயிடுச்சு.
உனக்கு ஆகுது பாரு இப்ப. அதனால இந்த ஊர்ல இருக்க பொம்பளைங்க கூடி கூடி பேசிக்கிறாங்க. எங்க இருந்தா வந்தாலும் புடக்காளியில அவன் நடையல கண்ணு, அவன் உடையல கண்ணு, அவன் கால குண்டியல கண்ணு அப்படின்னு கூடி கூடி பேசிக்கிறாங்க.
ஏ கெண்டையாளுங்க.
சக்கால தேர் முண்டைங்க.
அப்படியெல்லாம் பேசல.
ம்
எங்க வந்தாவ படக்காலிலிருந்து எலும்பாட்டம் இப்படி பறந்த பறந்த ஆடுறாளே, ஒரு வேளை செத்து போயிட்டா.
அப்பயும் பொழைக்கிற மாதிரி இல்ல.
இல்ல செத்து போயிட்டா இப்பயா குடி மறிச்சு பதிப்பாங்களா இல்ல வந்த போல அள்ளி தூக்கி போட்டு போவாங்களான்னு பேசிக்கிறாங்க.
என்ன பேசுனாலும் எனக்கே தெரியல. நான் ஏன்டா இவ்வளவு அழகு
ஒரே அளவை பத்தி பேசிக்கணும். ஆமா, அளவை பத்தி மட்டும் பேசிக்கூடாது.
இப்படி நக்க
இந்த முளைக்கு வச்ச துணி, அதுக்கு வச்ச துணி
ஒளி வச்சு துணிக்கிறான். இவனுக்கு ஒரு பொறாம.
என்னது?
நான் ஏன்டா
மாரியை தீர்த்து மட்டும் மாரியை கட்டி விடுடாமா?
மாரியா கோயிலும் இல்ல, காளியா கோயிலும் இல்ல. போ போ.
ஆ, முருகனை கட்டி விடுடாமா?
முருகன் காவலா ஏத்துக்கிறாரா?
ஆ
இல்ல உன்ன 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 உன்ன
ஏ இடும்பனுக்கு வெட்டுவோம்.
ஆ ஆ
கொடுத்துருவோம்.
அட இடும்பு கோயிலுக்கு
ஆமா
ஆமா
இந்த பழனி மலை அடிவாரத்துல இடுமை அதுக்கு.
ஆ ஆமா, அளவை பத்தி மட்டும் பேசி விடாதே.
சரி சரி,
அளவை பத்தி பேசினா சூரிய எடுத்து சூத்திர குத்தி விடுவிட. என்ன யா,
சும்மாதான் இந்த பாலுத்தான் வளையத நக்கு நக்கா
அது இனிப்பு பத்தாது, இனிப்பு பத்தாது.
ரக்கத்துக்கு ரெடியாக்கிற உன்னை எந்த நேரத்துல உன்னை எல்லாம் பெத்தாங்க?
நீ தானே பத்த, நீ தானே பத்த.
நீ தாண்டி. சரி போ.
என்னப்பா
இவனுக்கும் பொறாமத்தான். நான் ஏன்டா ஏய் போடாடியா அப்பா, நான் போ சொல்ல போறேன்.
ஏய், கூகுள் விட்டுருவோம்மா, கூகுள் விட்டுருவோம். போடி தேவடியா.
சரி போ, வெளியில சொல்லாத.
ஆ
இவனுக்கு பொறாம.
ஆ ஆ
இவங்கிட்டயா கை கொடுக்கணும்? எங்க அப்பா போன வாரம் ஓலை விட்டுருந்தான்.
என்ன ஊடு மேயவா?
அவனோட நீ ஒரு சில்லறையாட்டுக்கு பண்ணி குடிச்ச மாதிரி இல்லடா. ஊருக்கு போன பிள்ளை வருவான்னு கருத்தாக்கி போட்டிருந்தான். போன தீபாவளிக்கு போன பிள்ளை.
ஷோ அப்பா.
அதனால போன தீபாவளிக்கு போன பிள்ளை இந்த தீபாவளிக்கு வந்திருக்கிறேன்.
ஆச்சமெல்லாம் வைக்கிறியா?
வர சொல்லு,
நல்ல மாதிரி போயிருக்கு.
வர சொல்லுங்க எங்க அப்பனை.
ஆ வந்துகிட்டே இருக்குது.
எங்க அப்பனை போய் எங்க அப்பன் என்னோட அழகு சூப்பர்.
ஆமா ஆமா.
வர சொல்லுங்க.
அப்படியே ரெண்டு பேரையும் பாக்குறேன் பாரு.
ஏமா ஏய்,
ஓய்
ஓய், ஆ
பிள்ளைய கட்டி விட்டு ஆறு மாசம் ஆகுது. பிள்ளை குரல் கேக்குது.
என்ன பண்ணி கொடலாம்?
பண்ணு பண்ணி விடலாம்.
பண்ணி எங்க பிள்ளை குரல் கேக்குது.
ஆ
போய் பிள்ளை கண்ணு மவளே எங்கடா போயிட்டா பிள்ளை?
என்ன இப்படி சுத்திக்கிட்டு தெரியுது?
கண்ணு
அப்பா
பிள்ளை
என்னவோ தப்போ.
பிள்ளை
எங்கத்தான் போயிருப்பான் தேவடியாட்டு பையன். அவனுக்கு நெப்பு சிக்கல, எனக்கு நெப்பு சிக்கல.
கண்ணு மவள ஐயோ ஐயோ ஏ சாமி நல்லா தானே போன சாமி. ஐயோ என்ன கண்ணாச்சு கண்ணு மவள ஓம கண்ணு கண்ணு மவள ஏ சாமி ஏ என்ன சாமி ஏ கண்ணு மாவுல ஐயோ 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 நல்லா தானே கண்ணு போகிறேன்.
அப்பனை பார்த்தோன்னு சன்னி வந்துருச்சு.
ஏங்க நல்லா தானே கட்டி விடுங்க கண்ணு.
அப்பா
யாசாமி
அப்பா
ஓ பான்புரா கவிச்சாரு.
அப்பா என்ன கட்டி கொடுத்தீங்க கவலா தீர்த்தீங்க.
ஏ கண்ணு ஆ ஆ
ஏப்பா இங்க பணமா விழுந்து போச்சு.
ம் இப்போ கோயிலில் மூணு பேர் சொன்னாங்க, நீ எல்லாமே.
பெஞ்சு மனம் உட்காந்து நாலு பேர் தானே தின்னாங்க.
ஆமாம்,
இந்த புடக்காரங்களுக்கு ஒரு சடமே இருக்குது.
எல்லாம் அதுக்குன்னே வந்துருக்குதுங்க.
நீ வரல பாவம்.
ஏ கண்ணு ஓய் சொல்லு சாமி.
அப்பா தமாஷி பண்றதுல அப்பா கல்லா குடிக்கிறாப்பா கல்லா குடிக்கிறாப்பா.
ஆ ஆ அஞ்சரை கிலோ.
ஆச்சு ஆச்சு எடுக்கிற கண்டிஷனு தான்.
ஆ சரி ஓய்
அப்பா ஏன்னா ஓயாம கமுத்தி போடிச்சுங்கனக்கோ எப்பற கொண்டே சொல்லணும்.
அதெல்லாம் சிங்கனுக்கும் தெரியல சாமி.
அப்பா நான் யாருக்கு போறேன்?
ஆ நீ அம்மாளுக்கு பிறந்த, அம்மாளுக்கு ஆ எனக்கு தான் பிறந்த, ரெண்டு பேரும் சேர்ந்து பிறந்த.
உனக்கு போறக்கல. அம்மாளுக்கு எப்படி பிறந்திருப்பேன்? எப்படி?
அம்மாளுக்கு ரொம்ப நாளாக குழந்தைங்க இல்லை,
அப்ப உனக்கு இருக்குது,
எனக்கு இல்லை கண்ணு, ரெண்டு பேரும் இல்லை.
அம்மாளுக்கு இருக்குது. ஏ போட சொல்றேன், என்ன பேசாத சும்மா.
இன்னும் ஆமாம் அம்மாளுக்கு குழந்தைங்கன்னு சேலம் கூட்டு அழுவா கண்ணு, சேலம் கூட்டு போய் நல்லா ராசிபுரம் கூட்டு போய் நல்லா டாக்டராக பார்த்து விட்டேன்.
ராசிபுரம். ஆ அட உனக்கு செத்து பத்தாத.
இல்லை கண்ணு, இந்த கர்ப்ப பை செக்காப்பு, கர்ப்ப பை பொம்பளைக்கு எல்லாத்துக்குமே கர்ப்ப பை இருக்கும்.
பொம்பளையா பிறந்தா எல்லாத்துக்கும் இருக்குமா? கருப்பை இருந்தா தான் அந்த குழந்தை உருவாகும்.
ஆ குழந்தை உண்டாகும்.
ஏப்பா எனக்கு என்ன அழகுல குறைச்சலா, இல்ல அறிவுல குறைச்சலா, இல்ல புடவையில தான் குறைச்சலா, இந்த பாடியில தான் குறைச்சலா?
ஆ ஆ ஆ
ஏப்பா இத்தனை அழகாக்கிறேன்னு.
ஆ
ஏப்பா நானும் பொம்பளை தானே, நானும் பெண் இனம் தானே, எனக்கு எங்க கருப்பை இருக்குது?
ஆமாம் ஆமாம் உனக்கு தான் மொழு மொழு இருக்குது.
அப்பா அங்க தோட்டாதப்பா.
ஆ சரி கண்ணு.
அப்பா அப்பா அப்படி கட்டி கொடுத்து ஒரு வரவாந்தி குடிக்க மாட்டான், ஒரு கஞ்சி அடிக்க மாட்டான், அப்படித்தானே கட்டி கொடுத்தேன்.
ஓய் ஏ கண்ணு சரி. ஏய் பிராந்தி கஞ்சி அடிக்க மாட்டோம். ஆமாம்.
அப்பா
வா மூஞ்ச நம்பி போயிட மாட்டோம்.
அப்பா
ஏ கண்ணு
என்ன வாயாம எல்லாரும் குடிச்சு விட்டாச்சு அடிக்கிறாப்பா.
அடிக்கிறானா?
ஆமா அப்பா நீ என்ன சொன்ன?
ஆ ஆ பிராந்தி குடிக்க மாட்டான், பிராந்தி குடிக்க மாட்டான், பிராந்தி பிராந்தி.
ஒரு வரவாந்தி குடிக்க மாட்டான், வரவாந்தி குடிக்க மாட்டான், வரவாந்தி குடிக்க மாட்டான், ஆ ஒரு கஞ்சா அடிக்க மாட்டான்.
ஆ ஆமாம் ஆ ஆமாம் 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 வேணும்
ஆமாப்பா அப்படித்தானே கட்டி கொடுத்தேன். ஒரு சிகரெட்டை குடிக்க மாட்டான், அப்படித்தானே கட்டி கொடுத்தேன். அப்பா அண்ணாலும் குடிச்சு விட்டு வந்துடுறான்.
அடிக்கிறானா?
அப்பா ஃபுல்லா போதையில வரோம்.
ஆ ஆ போத போதையா?
ஆமாண்டா போதையில வரோம்.
ஆ ஆ எப்படி போடுறா?
எப்படி வரோம்? டேப்பு இல்லாத ரோட்டால வரோம். எப்படி வரோம்?
எப்படி இப்போ மேலுக்கு கேட்டுங்க.
அரி கன்ற வலி
ஆ ஏய் ஒரு சாமி வரும். ஏய்
அவனுக்கு போதையில அவன் நெப்பு சிக்கல வந்தவனுக்கு எட்டு இருந்து உதைக்கிறான்.
ஆ ஆ ஆ ரெண்டாவது வயசான காலத்தில் என்ன வந்து காலை உடச்சு விடுவாங்க. எட்டு உதைக்கிறானா?
அப்படி அடிக்க ஏப்பா நீங்க சொல்ல எங்க பாப்பா
உன் அழுவா நீ அழுவ, நீ அழுவா எனக்கு முட்டுது கண்ணு.
என்ன மூத்திரமா?
இல்லை கண்ணு தண்ணி அடிக்கிறா.
அப்ப டெய்லி போதையில வரான். நீ என்ன சொன்ன?
ஆ
பிள்ளை பிள்ளை அவன் போதையை போட்டு வந்தான் அவன் குடிக்காரன் ஏதோ ஒன்று பண்ணி போடுவான், அதனால அசாத மூலையில பாய்க்குது, அந்த பாயில் பால் போய் படுத்து கிடந்தாலும் சொன்னேன்.
ஆமா ஆ ம் ஆமா ஆமா கண்ணு.
அப்பா பெட்டு கட்டில் வாங்கி கொடுத்தீங்க.
ஆ
முந்தா நேரத்து நட்டை பிடிங்கி விட்டுட்டாம்பா.
நட்டை முடிக்க விட்டான்.
ஆமா, அந்த பீத்த பாய் கொடுத்தீங்க, அதை போட்டு நல்லா தாராளமா விரிச்சு விட்டு படுக்கலாம், போதை தெரிஞ்ச ஒண்ணு நல்லா போயிடுவான் அப்படின்னு பார்த்தா இப்ப போதையிலேயே தூக்கிட்டு வந்து மூலையில உட்கார வச்சு ஏன்னா வந்தா ஏதோ ஒன்று பண்ணி போட கொம்முஞ்சி படுத்துக்கிறது, நிமிர்ந்து படுத்துக்கிறது.
சரி. ஆ ஆ ஆ ம் ஆ ஓ ஓ அப்படி நிமிர்ந்து படுத்துக்கிட்டியா?
ஆமா,
ஏங்க நிமிர்ந்து படுத்தியா? எப்படி கவுந்து படுக்கிறது?
கமுந்து படுத்தா குழாயில விட்டுருவாங்க கத்திய, அவங்க எங்க விட்டாத இடத்துல விட்டுருவாம்ப.
ஓகார ஆ ஆ வா ஆ
அப்படின்னு சண்டை பண்ணிக்கிட்டு அப்பா போட்டுக்கிட்டு தொண்டையிலேயே அடிக்கிறாப்பா.
அடிக்கிறானா?
ஆமா,
ஏ கண்ணு அடிக்கிறானா? ஏங்க டேய் ஒன்னே கண்ணு
அது என்னது இவ்வளவு நாய் பேசுற நீ?
இல்லை
பெத்த பிள்ளைய அடிச்சு விட்டான்.
அடிச்சு விட்டானா?
ஆமா,
ஏன்டா டேய் ஒன்னே ஒண்ணு கண்ணா கண்ணு கட்டி விட்டேன், அடிச்சு விட்டானா? அவன் பொண்டாட்டி உக்காந்து எங்க இருக்கிறான்? அவனை காப்பி நான் கொல்லா விட மாட்டேன். தாயே ஒன்னே ஒண்ணு கண்ணா கண்ணு வளர்க்கணும்.
கீழே கீழே இன்னொன்னு தொங்குது.
ஏன்டா டேய்
சீலைக்கு கீழே என்னமோ தொங்குது.
கத்தி எடுத்துக்கிட்டு கத்தி எடுத்துக்கிட்டு
எங்க போயிட்டான் மறந்து
கொஞ்சம் இடம் பண்றதுக்கு ஆகும். எப்படிப்பா கொஞ்சம் இடம் பண்ணிக்கோ, சென்றிருக்கும்.
ஏன் சாமி
இங்க நில்லுவா, எங்க மோதவே இல்லை, இன்னும் கொஞ்சம் கிட்டவா.
இங்கேயா? என்ன பண்ணிட்டோம்? ரொம்ப இது பண்ண மாட்டேங்குது. ஆ போட்டேன்.
கத்தி கீழே போட்டியா? இடம் பண்ணி விட்டியா?
ஆ
ம், கையை ஓட்டி விட்டு பிடி பிடி.
இங்கேயா?
ம், கொஞ்சம் தூக்கணும் மாதிரி.
ஆ என்னவா இருக்கும்? ஆ ஆ ஆ சரி.
அருணா கவுரு அத்து விட்டுரு, லூசு விட்டுக்கோ.
ஆ இல்லை இல்லை சொல்லுங்கண்ணே.
யாரு இருக்கிறாங்கன்னு பார்க்காத, வெக்கப்படக்கூடாதுப்பா.
பெத்த பிள்ளை என்னமோ பாவம் கேட்குது.
நானும் நாலு மாசம் சும்மா தான் கிடக்குறேன்.
சரி பாவம்.
இந்த மாதிரி நான் பொழைக்கிற மாதிரி தெரியல.
சரி
குழாயில விட்டு எத்தனையோ பேர் செத்து போயிட்டாங்க.
ஏன்னா என்ன எல்லாம் அடிக்கிற?
என்ன சொல்ற தெரியல சாமி.
வீட்டுக்கு ஏடா பிரச்சனை?
கொஞ்சம் கிட்ட வாப்பா.
ஆ ஆ ஓய் ஆ ஒன்றும் ஒன்றும் தெரியல.
அப்பா தடிச்சுக்கிச்சா? போக போக தெரியும்.
சொல்லு சாமி.
லெவலா அந்த வாழைப்பழத்தை பிதுக்கி விடுற மாதிரி உள்ள விட்டு போக போக சரி கட்டிக்கலாம்.
என்னமோ சொல்ற ஒண்ணுமே தெரியலையே.
உனக்கு ஒண்ணு ப பயம் இல்லையில?
ஆ ஆ சொல்லு.
நான் உனக்கு என்ன வரேன்?
நீ மவ அப்பன் ஆ சொல்லிட்டேன்.
நீ நல்லா வேட்டி லூச்சு வெட்டிக்கிட்டியா? நான் உனக்கு என்ன வரேன்?
நீ மவ அப்பன்
நீ கொண்டாட்டி வாங்கினா
நான் என்னமோ சொல்றாருங்க புரிஞ்சுக்கிட்டு அக்கா போகுது. இது பண்ண அடிக்கிறேன்.
என்ன பண்றது?
ஆ யாருன்னு இப்படி பண்ற?
ஆளாத பிள்ளை தாயோட ஒண்ணு.
தாயார ஒன்று. ஆ தங்கவேல கூட செத்து போய் கேட்கணும்.
அதனால நான் தங்க வேலை கொண்டு தின்னு பிடிச்சா வரேன். ஆ
அதனால மகாராணிக்கு கூட்டு விட முளைச்சிக்கா.
ஆ வர சொல்லு.
வா.